3x அடுக்கு 2 கழித்தல் 8x கூட்டல் 7. இந்த பல்லுறுப்பு கோவையோட மதிப்பை x சமம் குறை எண் 2 அப்படின்னும் போது விடை என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த கணக்கு ரொம்பவே சுலபமானது தான். அதாவது இந்த கோவையோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்கெல்லாம் கோவையில x இருக்குதோ அதுக்கு பதிலா நாம குறை எண் 2 பிரதியிடணும். இப்போ 3 இந்த x அடுக்கு 2 இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலா அடைப்புக்குள்ள குறை எண் 2 அதன் அடுக்கு 2, அப்புறம் கழித்தல் இந்த 8, அப்புறம் இங்க ஒரு x இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலா அடைப்புக்குள்ள குறை எண் 2, அப்புறமா கடைசியா இந்த கூட்டல் 7. இப்போ இதை சுருக்குனா என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். 3 இங்க எடுத்து போட்டுக்குவோம். அதுக்கப்புறமா இந்த குறை எண் 2 அடுக்கு 2ஓட மதிப்பு 4. இது எப்படி வந்துச்சுன்னா குறை எண் 2ஓட குறை மதிப்பை பெருக்க மிகை மதிப்பு கிடைச்சிடும். அதுக்கப்புறமா இந்த கழித்தல் குறிய போட்டுக்கிட்டு குறை எண் 8ஓட குறை எண் 2 பெருக்கினா 16ன்னு கிடைக்கும். அதை நாம கீழே அடைப்புக்குள்ள குறை எண் 16ன்னு போடுவோம். அப்புறம் கடைசியா இந்த கூட்டல் 7. இப்போ 3 பெருக்கல் 4ங்கிறது 12. அதுக்கப்புறமா இங்க ஒரு கழித்தலும் 16க்கு முன்னாடி இங்க ஒரு கழித்தல் குறியும் இருக்குது. கழித்தல் பெருக்கல் கழித்தல் அப்படிங்கிறது கூட்டல் ஆயிடும். அப்படின்னா இங்க கூட்டல் 16, அப்புறமா இந்த கூட்டல் 7. இப்ப இத கூட்ட நமக்கு 12ஓட 16 கூட்டினா 28. அப்புறம் இந்த 28ஓட ஒரு 7 கூட்டினா என்ன? 35. அப்படின்னா நம்மளோட இறுதி மதிப்பு 35.